மிதுன ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரங்க. ஒவ்வொரு ராசியிலுமே ஒரு பாவப்பட்ட நட்சத்திரம் இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசியில் மிருகசீரிஷம் நட்சத்திரம் பாவப்பட்ட நட்சத்திரம். இந்த மிதுனத்தும் இந்த கன்னியும் புதனுடைய வீடுகள். ஆனால் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் சம்பந்தமே இல்லாத ட்ராக்கெல்லாம் உண்டு. கன்னியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா படித்து நல்லா எக்ஸாம் எழுதி ஹையர் போஸ்டிங்கில் வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மிதுனம் ஒன்லி எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் மட்டும்தான். Well talented person but no certificate. இதனாலேயே இவங்களுக்கு அங்கீகாரமே கிடைக்காது. நல்ல கார் ஓட்டுவாங்க, லைசன்ஸ் வச்சிருக்க மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்க எலக்ட்ரீஷியனாக இருந்தால் பக்காவாக வேலை செய்வாங்க. ஆனால் எலக்ட்ரீஷியன் படிச்சிருக்க மாட்டாங்க, அனுபவ அறிவு மட்டும்தான். பக்காவாக பில்டிங் கட்டுவாங்க, பட் என்ஜினியரிங் படிக்கல. அதனால் ஒரு என்ஜினியரிங் என்ன சம்பளம் வாங்குவாரோ இவரை ஒரு கால்வாசி கூட வாங்க மாட்டார். மிதுன ராசிக்காரங்க சும்மா செஞ்சு கொடுப்பாங்க. இதனாலேயே என்ன ஆகுனா மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் நழுவி நழுவி போகும். அதுவும் மிருக சீரிசம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பில்டிங்கே கட்டி முடிச்சுட்டு 10,000 ரூபா வாங்கிட்டு வருவாங்க. இன்ஜினியர் சும்மா வந்து பார்வை இட்டுட்டு போவார், 3 லட்சம் ரூபா வாங்கிட்டு போவார். 3 லட்சம் எங்கே, 10,000 ரூபா எங்கே? இது காரணம் இவர் கன்னி ராசி, இவர் மிதுன ராசி, அவ்வளோதான். படிச்சிருப்பார், அவருக்கு ஒன்றுமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, நாலேஜ் இருக்காது. பட் பேருக்கு பின்னாடி என்ஜினியர்னு போட்டுக்குவார். வந்து பார்வையிடுப்பார், நீ இப்படி பண்ணு இப்படி பண்ணு இப்படி பண்ணு, ப்ளூ பிரிண்ட் தூக்கிட்டு வந்து 10 நிமிஷம் பேசிட்டு 3 லட்சம் ரூபா வாங்கிட்டு போயிடுவார். இதற்கு காரணம் அதிர்ஷ்டம். ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் அவன் வாழ்க்கையிலே முன்னேறவே முடியும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை தக்க வச்சுக்கல அப்படின்னா உங்கள் உழைப்புங்கிறது வீண். அதிர்ஷ்டத்தை இழுக்க கற்றுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை எப்படி இழுக்கிறதுங்கிறது நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். இதற்கு மிருக சீரிஷம் இவங்களுக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்த உடனேமே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த குழந்தை படிக்க மாட்டேன்னு சொல்லிடுவோம். 10வதுலேயே நான் இனிமேல் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படிமா. இவனை அடித்து மிதித்து ஸ்கூலில் சேர்த்தி எப்படியாவது இவனை டிகிரி வாங்க வச்சிருங்க. இதுதான். ஏன்னா பின்னாடி இவனுக்கு நல்ல நாலேஜ் வரும், ஆனால் கையில் டிகிரி இல்லை அப்படிங்கிறதுனால குறைவான சம்பளம் கிடைக்கும். அதை முறியடிக்கணும்னா இப்போயே சின்ன வயசுலேயே இவங்க கண்டிப்பாக டிகிரி முடிச்சுட்டு தான் வரணும். இவங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு அடம்லாம் பண்ணாங்கன்னா இறக்கமே பார்க்காம சாத்தி எப்படியாவது டிகிரி வாங்கணும், சர்டிஃபிகேட்டோட வீட்டுக்கு வான்னு சொல்லிடுங்க. இதுக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. ஓகே. ரெண்டாவது, காலேஜ் படிக்கும்போது தான் இவங்களுக்கு காதல் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் வந்து கட் அடிச்சுட்டு 2 வருஷம் படிச்சிருப்பாங்க. இன்னும் 3வது வருஷம் படித்து முடிச்ச டிகிரி கையில் வாங்கியிருக்கலாம். ஆனால் எஸ்கேப். அப்படி இல்லை. மிருக சிரிஷம் தெரிஞ்சிட்டாலே இப்படி தான் வரும், பாதியில் ஒரு காதல் வரும், அதனால படிப்பு கெடும், அதனால வாழ்க்கை கெடும்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த காதலை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதெல்லாம் என்னன்னா நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எதுவுமே சொல்ல முடியாது, நடக்காமல் பார்த்துக்கோங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட், நீங்கள் ஒரு வருஷம் வேலை செஞ்சதுக்கான ஒர்க்கிங் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அடுத்த கம்பெனிக்கு நீங்கள் போங்க.
கோபம் வரும். நீங்கள் கரெக்டாக சர்டிஃபிகேட் வாங்க போகிற அன்றைக்கி உங்களுக்கும் மேனேஜருக்கும் சண்டை வரும். கோபம் படாதீங்க. பொறுமையாக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதை பத்திரமா வச்சுருங்க. அதே மாதிரி உங்களுக்கு தான் சர்டிஃபிகேட்டே தொலையும். லைசன்ஸ் வாங்கினீங்கன்னா லைசன்ஸ் உங்களுக்கு தான் குறிப்பாக தொலையும். உங்களுக்குன்னு ப்ராப்பராக எதுவுமே இருக்காது. டிசிவே நீங்கள் தொலைச்சிருவீங்க. படித்ததுக்கான எவிடன்ஸே இருக்காது. டிசியை கொண்டு வாங்க, உங்களுக்கு நல்ல வேலை தரேன்னு சொன்னால் அன்றைக்கி தான் டிசி தொலையும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களை நீங்களே தற்காத்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, அம்மா அப்பா பாசம் உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு உடல் உழைப்புங்கிறது இங்கே அதிகமாக பின்னாடி வேலை வாங்க போகுது. அதனால தான். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க உங்களைய சந்தோஷமாக பார்த்துக்க கூடாது. நீயே போய் கஷ்டப்பட்டு சம்பாரித்து உன்னை நீயே பார்த்துக்கணும். மிருகசீரிஷம் கேட்டிங்கன்னா, பிறந்ததுலேருந்து நான் என்னைய தான் சார் நான் பார்த்துக்கிட்டேன், கல்யாணம் ஆகி நான் என்னைய தான் பார்த்துக்கிட்டேன், எனக்கு ஒரு பையன் பிறந்தான் அவனையும் நான் தான் பார்க்குறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா 3 ஜெனரேஷனும் இவனே சம்பாரித்து இவனே பார்த்துக்க நான் சுயம்பாவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார் அப்படிம்பாங்க. இதுவே மற்ற நட்சத்திரக்காரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அவங்கள வளர்த்துவாங்க, கொஞ்ச நேரம் வரைக்கும் அவங்க பொண்டாட்டி அவங்களுக்கு சோறு போடுவாங்க, பையன் வளர்ந்தோடனே பையன் அவங்களுக்கு சோறு போடுவாங்க. இவங்களுக்கு நேர்மாறான வாழ்க்கை அவங்களுக்கு. பரவாயில்ல, நாம் சுயம்பாவே வாழ்ந்துட்டு போகலாம், அது நமக்கு பெருமை தான். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பாக வேலை இடங்களில் கோபத்தை தவிர்க்கணும். அப்படி உங்களுக்கும் மேனேஜருக்கும் செட் ஆகலைன்னா உடனே கம்பெனியை மாற்றிருங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் 10 வருஷம் வேலை செஞ்சாலும் உங்களுக்கான கிரெடிட்டு கிடைக்காது. அந்த கிரெடிட்டை ஆஃப் பண்ணுறதுக்கு தான் இந்த மேனேஜரை. இல்லை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வட்டத்துக்குள்ளே இப்போ நீங்கள் மேனேஜராக இருக்கீங்கன்னா இந்த இடத்துக்கு இன்னொரு மேனேஜர் வர விடாதீங்க. எப்படியாவது நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணி உங்கள் இடத்த நீங்கள் தற்காத்துக்கோங்க. இல்லையா உள்ளே வந்த உடனே 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் உங்களை வெளியே தள்ளிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஸோ உங்களுடைய சீட்டை நீங்கள் காப்பாற்றிக்கணும். இதற்கு நீங்கள் கொஞ்சம் உங்கள் புத்தியை யூஸ் பண்ணிக்க தான் ஆகணும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் நல்லவ மாதிரி உள்ளே வரான், இதெல்லாம் நீங்கள் பார்த்து கொஞ்சம் சூதானமாக பழகணும். ரெண்டாவது, பெண்கள் இடத்துல நீங்கள் கொஞ்சம் 100 அடி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். விழுந்துருவீங்க. பெண்கள் தான் உங்கள் வாழ்க்கையை சறுக்கி விடுவாங்க. கமெண்ட்டில் தெரிஞ்சிடும் நான் எந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு. நீங்கள் கமெண்ட் பாக்ஸை பார்த்துருங்களேன். இது எல்லாமே இந்த ஜாதகங்கள்லாம் நிறைய பார்த்து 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 மிருகசீரியமா எங்கே ஏமாந்த, யார்கிட்ட ஏமாந்த பேரே சொல்லலாம். பிரியா உனக்கு ஏமாற்றிட்டு போனாங்களான்னா ஆமாம் அப்படிம்பாங்க. சாந்தியான்னு கேட்டால் ஆமாம்பாங்க. பெண்களிடம் ஏமாறக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் அதாவது ஏமாறுறதுன்னு என்னென்னா, 2 வருஷம் உண்மையாக இருந்து 3வது வருஷம் ஏமாத்துறது. இந்த நட்சத்திரத்தோடைய விதியே இப்படி தான். ஆரம்பத்தில் இவங்க ஒருத்தவங்க நம்பியிருப்பாங்க இல்லையா, ஒருத்தவங்க நம்பி 1 லட்ச ரூபா பணம் கொடுத்துருவாங்க. ஏப்பா வித் அன்செக்யூரிட்டியில் 1 லட்ச ரூபா கொடுக்குறியான்னு கேட்டால், எங்கள் பழக்கம் அப்படிங்க, அதெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்க அப்படிம்பாங்க. பணம் வாங்கின 3ஆம் நாள் பேச்சே வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து நிற்பாங்க, எவ்வளவோ நம்புனேன் வா வந்து சாணி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ சொன்னோம் கையெழுத்து போடாத போடாதன்னு சந்தான படத்தில் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி எவ்வளோ சொன்னோம் கையெழுத்து போடாதன்னு, இவங்க அப்படி தான் நிற்பாங்க.
ஸோ நீங்கள் மிருகசீரிசமாக இருந்துச்சுன்னா அன்செக்யூரிட்டி லோன் யாருக்குமே கொடுக்கக்கூடாது. எவ்வளோ பழகுனாலும் சரி, பணம் விஷயத்தில் இறக்கம் பார்க்காதீங்க. இறக்கம் பார்த்தீங்கன்னா லாஸ், கன்ஃபார்ம் லாஸ். ரெண்டாவது கிட்னி எடுக்கிறதுக்கு தான் உங்களை வா வான்னு அது கூப்பிடும். இறக்கப்பட்டு போயிட்டீங்கன்னா ரெண்டாவது கிட்னி எடுத்துரும். இறக்கமே படாதீங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு வியாதிகள் அடிக்கடி வரும், இது இயல்பு. குணப்படுத்த முடியாத வியாதிகள், முன்னோர்களுக்கு இருந்த மிகப்பெரிய வியாதிகள்லாம் குழந்தைகளுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள்லாம் ராகு பகவானை வழிபாடு பண்ணணும். ராகு நேரத்தில் வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் போடணும். கோவிலில் சனி பகவானுக்கு எலுமிச்சம்பழத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் தீபம் போடணும். இந்த பக்கம் ஆயுள்காரகனை வேண்டிக்கணும், இந்த பக்கம் ராகு பகவானை வேண்டிக்கணும். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நீங்கள் வேண்டிக்கணும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும். செவ்வாய்க்கிழமை சிகப்பு வஸ்திரத்தை நீங்கள் தானமாக கொடுக்கணும். செருப்பு நீங்கள் தானமாக கொடுக்கணும். அரசு பள்ளி குழந்தைகளுக்கு காலில் செருப்பு தானமாக வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா படிப்பு புதன் ஆக்டிவேட் ஆகும். செருப்பு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேஞ்சு அது காணாமல் போகும், கர்மா சீக்கிரம் கழியும், சனி பகவானுடைய அருள் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த கால் பாதம் அப்படிங்கிறது சனி பகவான். அதனால தான் காலால் யாரையும் உதைக்காதீங்க அப்படிம்பாங்க. நீங்கள் எப்படி அந்த கால் தேயாமல் ஒரு செருப்பு வாங்கி கொடுத்து அந்த காலை பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க இல்லையா, அப்போ சனி பகவானை நீங்கள் பார்த்துக்கிட்டா சனி பகவான் என்ன பண்ணுவார்? உங்களை பார்த்துக்குவார். அதனால தான் செருப்பை வந்து தானமாக வாங்கி கொடுங்க. நீங்கள் யாருக்கோ வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக படிக்கிற குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. அந்த குழந்தைங்க நல்லா படித்து பெரிய ஆளாகி உங்களை வந்து காப்பாற்றுவாங்க. என்னையெல்லாம் அப்படி தான் காப்பாற்றுறாங்க. அதனால் இதை மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரம் நீங்கள் ரொம்ப சேஃப் ஜோனில் இருப்பீங்க.